ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த கால வேளையிலும் இந்த வீடியோ மூலமாய் உங்களோடு கூட தொடர்பு கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே இந்த நாளில் ஆண்டவருடைய கிருபை உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பத்தாவது வசனத்துல தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறதாய் சொல்லப்படுகிறது. ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், அப்பா உம்முடைய கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும் என்று சொல்லுகிறார். இந்த நாளில நீங்கள் ஆண்டவரை பிடித்து கொள்ளும் போது, ஆண்டவருடைய கை உங்களோடு கூட இருக்கும் போது அவர் உங்களை நடத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வலது கையை பிடிச்சு உங்களோடு கூட உங்களுக்கு துணை நிற்கிறவராய் இருக்கிறார். அதே வசனத்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல வாசிக்கும் போது இங்க ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், உன் நீதியின் வலதுகரத்தினால உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறவராய் இருக்கிறார். அவர் வலதுகரத்தினால நம்மை தாங்குகிற தெய்வமாய் இருக்கிறார். அவர் கை நம்மை பிடித்து நடத்தி செல்லுகிறதா இருக்கிறது. இந்த கால வேளையில ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னை நடத்துங்கப்பா, போகும் பாதை என்ன என்று தெரியாமல் இருக்கிறேன் ஆண்டவரே, என் பிள்ளையை குறித்து ஆண்டவரை எதிர்கால திட்டமில்லாமல் நான் சோர்ந்து போய் இருக்கிறேன், என் குடும்பத்துல இப்படி ஒரு ஆசீர்வாத குறைவுகளினால இல்ல ஒருவேளை சுகவீனத்தினால பலவீனத்தினால ஆண்டவரை கலங்கி போய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிறீங்களா? தாவீது போல நீங்க சொல்லுங்கப்பா, உன் கை என்னை நடத்தும் ஆண்டவரே, உன் வலது கரம் என்னை பிடிப்பதாக என்று சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்லியிருக்கிறீங்களா, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை நீதியின் வலது கரத்தினால நடத்துவேன்னு சொன்னீங்களப்பா, நீங்க நடத்துங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல விசுவாசத்தோடு நீங்கள் அர்ப்பணியுங்கள். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுங்கள். நம்மை நடத்துகிற தேவன் நமது வலது கையை பிடிச்சு பயப்படாதே மகனே மகளே, இந்த சூழ்நிலையில நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்ல வல்ல தேவன் நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, சோர்ந்து போக தேவையில்லை. நிச்சயமாகவே அவர் உங்களை நடத்துவாராக. ஒரு நிமிடமாய் ஆண்டவரை பார்த்து நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா தாவீதை போல நாங்களும் உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறோம். ஒரு வலது கரங்களை நடத்துவதாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. வழியறியாதவர்களாய் இருக்கிறோம் அப்பா. தடுமாறி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க பார்ப்பீராக நாங்க ஜெபிக்கிறோம். எதிர்காலத்தை குறித்த கேள்விக்குறியோடு ஆசீர்வாதங்கள் இல்லாமல் கலங்கி போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தேற்றுவீராக நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க சொல்லுங்க அவங்கள பார்த்து, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகளே, நீதியின் வலது கரத்தினால நான் உன்னை தாங்குகிறவராய் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே மகளே என்று சொல்லி ஒவ்வொருவரை இயேசுவின் நாமத்தில திடப்படுத்துவீராக நாங்க ஜெபிக்கிறோம். எந்த காரியத்தை குறித்து கவலையோடு சோர்ந்து போய் மனக்கவலையோடு வேதனையோடு ஆண்டவரை நாட்களை கழித்து கொண்டு இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் அவர்களை பிடித்து நீங்க சொல்லுங்க, நான் உனக்கு இருக்கிறேன் என்று சொல்லுவீராக.
அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை செய்வீராக நாங்க செபிக்கிறோம். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும் அப்பா. நன்மை பொருந்திய நாளா இருக்க நீங்க உதவி செய்வீராக நாங்க செபிக்கிறோம். இந்த கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.